ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோ கோதுமை, பன்னிரெண்டு கிலோ அரிசி, ஒரு சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசின் பொது விநியோக அமைப்பு வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மக்களுக்கு எப்போதும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல முக்கியமான பங்காற்றிட்டு வர்றாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழுள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோ கோதுமை, பன்னிரெண்டு கிலோ அரிசி, ஒரு சிலிண்டர் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோதுமை அரிசி எல்லாமே ரேஷன் கடைகள் வாயிலாக விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எல்பிஜி சிலிண்டர் பார்த்திங்கன்னா அந்தந்த கம்பெனி விநியோகம் மூலமாக மக்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழுள்ளவர்களுக்கு தான் கிடைக்கும். ஆதார் இணைப்புடன் உடைய பயோமெட்ரிக் சரிபார்ப்புடன் கூடிய கார்டுகளுக்கு இந்த திட்டமானது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஊட்டச்சத்து குறைபாடு தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சமூக பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடைமுறைப்படுத்துவதில் நிறைய பொருளாதார சிக்கல்கள் மற்றும் செயல்பாட்டில் சிக்கல்கள் இருந்தாலும் இது நடைமுறைக்கு வரும்போது உணவு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.